இவ இவ்வளோ நேரம் seeman பேசுனதை கேட்டிங்களா? என்ன தெரிஞ்சது, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
நம்மளோட சூழ்நிலையை இப்போ இருக்கிறத நம்ம கண்டிப்பாக மாற்றியாகவே வேணும். அதுக்காக நம்ம கண்டிப்பாக மைக் சின்னத்தில் ஓட்டு போட்டே ஆகணும். ஏன்னா இப்போ இருக்க தலைமுறைக்கு வந்து இயற்கை வளமே எதுவுமே இல்லை. அதை வந்து seeman வந்தால் கண்டிப்பாக கொண்டு வருவாருன்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் எல்லாரும் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
வேற என்ன சொன்னாரு seeman அண்ணன்?
நிறைய சொன்னார். எப்படி சொன்னார்னா, நம்ம வெளி வெளி மாநிலத்திலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம ஊர் ஆட்கள் சும்மா இருந்து நம்ம வேலை செய்யாமல் அடுத்தவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நாம் நம்ம நாட்டுக்காக உழைச்சி நம்ம இயற்கை வளத்தை பெருக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
அப்படின்னு சொன்னாரா?
ம்,
seeman பேசுறதுல உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கண்டிப்பாங்க,
அவர் அவர் சொன்னதெல்லாம் செஞ்சிருவார் நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறேன்.
இவ்வளோ நேரம் seeman பேசினார் இல்லைங்களா, நீங்க கேட்டிருந்தீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அவர் பேசுனது?
அவர் சொல்கிறது வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்குதுங்க. இப்போ இந்த நீர் வளம் இதெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்கல்ல எல்லாரும், அதனால் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. யாரும் இப்படி இது பண்ணாது, தவறாமல் ஓட்டு போட்டு, அதாவது ஓட்டு போடுறாங்கல்ல திமுகக்கோ பிஜேபிக்கோ, இந்த மாதிரி இத்தனை நாள் யாருக்குமே சரியாக தெரியாமல் ஓட்டு போட்டிருந்தாங்க. இனிமேல் என்ன சில புரிஞ்சுக்குங்க, இப்படியே இப்போ போட்டே இருந்தால் இனிமேல் நம்மள்ட்ட மழையும் இருக்காது, தண்ணியும் இருக்காது, அதே மாதிரி நம்மளுக்கு இங்கே வேலையும் இருக்காது. நம்ம தான் வேறு நாட்டுக்கு வேறு ஊருக்கு போகிற மாதிரி நிலமை. இன்னும் இது நம்மளோட பேரன் பேத்தின்னும் போது அவங்களோட நிலமையில ரொம்ப மோசமாயிரும். இப்போயே நம்மளே கவனமாக இருந்தால் மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும். seeman அண்ணன் சொல்கிற மாதிரி எல்லாரும் seeman க்கு ஓட்டு போட்டால் மட்டும்தான் நம்ம தமிழ்நாடை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா காப்பாற்றுறதுக்கு முடியவே முடியாது. அவங்க உள்ளே வந்து இறங்கிட்டாங்கன்னா, பிஜேபின்ற ஒரு உள்ளே வந்துட்டாங்கன்னா காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் அதான்
அக்கா, அவர் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறுத்தி நிறைவேற்றுவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைவேற்றுறது நம்பிக்கை இருக்குது, ஆயிரம் சதவீத நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கா? seeman சின்ன என்னன்னு தெரியுமா?
ஆ, மைக்கு சின்னம்.
நீங்க உங்க வீட்டு பக்கத்துல யாருக்கும் போய் சொல்லுவீங்களா?
ஆ, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
நன்றி. அக்கா, seeman அண்ணன் பேச்சை கேட்டீங்களா? அவர் என்ன சொன்னாரு, உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுக்கா?
இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் வந்து நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் seeman அண்ணன் ஆட்சிக்கு வந்தாதான் இந்த மண்ணுக்கான உரிமைகள், அடிப்படை உரிமைகள் அனைத்துமே கிடைக்கும். ஐம்பது அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சிகள்ல நம்ம அடிமையாக தான் வாழ்ந்தோமோ ஒழிய நம்மளோட அடிப்படை உரிமையை கூட நம்ம நம்மளோட அடிப்படை உரிமையான உணவு இருப்பிடத்தை கூட நம்மளால உறுதி செய்ய முடியல. அண்ணன் சொன்ன மாதிரி முதல்ல என்ன சாப்பிட்ற உணவை முதல்ல உறுதி செய், அதுக்கப்புறம் என்ன அரசியலை நீ செய்ய அப்படின்னு சொன்னாரு. நம்மளோட உணவு, நாம சாப்பிட்ற உணவு நஞ்சில்லாத உணவா இருக்கா? நம்மளோட நிலம் மாசாகி போச்சு, காற்று மாசாகி போயிடுச்சு, உணவு மாசாகி போயிடுச்சு. அது அதிலிருந்து வளரக்கூடிய மரம், மரங்கள், மரம் சார்ந்த உணவுகள், அதை சாப்பிட்டு வாழக்கூடிய மனிதர், மனித இனம், ஆடு மாடு, இது இது இதில் இதிலிருந்து பெறக்கூடிய பால், தயிர், நெய், இது எல்லாமே எப்படி உணவு மக்கள் உண உண் உண்ணும் போது அது உண உணவு எல்லாமே நஞ்சாகுமா, இல்லை வளமையான ஒரு உணவாகுமா?
அதனால இது வந்து நான் தமிழ்நாடுங்கிறது வந்து வந்தாரை ஆள வைப்போம், அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இது அத்தனையும் தரமட்டமாக்கிட்டு தமிழர்கள் நாம அண்ணா சொல்றாரு, நாம எல்லாருமே வாழுவோம் ஒன்னா, எல்லாரும் ஒன்றாக நிற்போம், தமிழ் பிள்ளைகள் நாங்கள் மட்டும் சற்று முன்னால் நிற்போம், ஆளுவதற்கான உரிமை எங்கள் தமிழர்களுக்காக எங்களுக்கே உண்டு அப்படின்னு சொல்றாரு. ஆ, தமிழர் தான் தமிழ் மண்ணை ஆளணும், மாநிலத்தில் தன்னாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்றதான் செந்தமிழன் சீமானுடைய கூற்று. மாநிலம் தன்னை மாநிலம் அந்தந்த மொழி பிள்ளைகள் தான் ஆளணும். தகப்பனுக்கு தான் தெரியும் தன் குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும், மற்றவனுக்கு எப்படி என்ன தெரியும் தன்னோட மாநில தன்னோட தன்னோட குடும்பத்தை என்ன வேணும் தேவை தேவையில்லைன்னு தன் பிள்ளைகளுக்கு தன் மனைவிக்கும் மக்களுக்கு என்ன வேணும்னு அடுத்த ஆம்பளைக்கு எப்படி தெரியும்? அது அது போன்றுதான் குடும்பத்தை எப்படி தன் த குடும்ப தலைவன் நிர்வகிக்கணுமோ அதுபோல ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாநிலத்தையும் அந்தந்த மொழி பிள்ளைகள் அந்தந்த மொழி மண் சார்ந்த பிள்ளைகள் மட்டுமே ஆட்சி செய்யணும். மற்றவர்கள் கையில் கொடுத்தா கேரளாவில் கேரளா கேரளா அவரோட அவர் தான் ஆள்றாரு, கேரளா மண் பிள்ளை. அங்கிருந்து மணல் மணல் கொள்ளை எடுக்கக்கூடாது, மலையை வெட்டக்கூடாது, மரத்தை வெட்டக்கூடாது, இப்படி இருக்கு. இப்படின்றது இந்த இந்த ஆட்சி இந்த கொள்கை இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் மணல் கொள்ளை, வள கொள்ளை, கனிம கொள்ளை, காட்டு வளம், மலை சார்ந்த வளம் எல்லாமே எல்லாமே கொள்ளையடிக்கப்படுது. காரணம் காரணம் ஆட்சியாளர்கள் நம் இனத்தவர் அல்ல, மற்றவர். அதனால இந்த இந்த தடவை இன்னி மீண்டும் வேண்டும் மோடி, இந்த இது அறவே ஒழிக்கணும். இன்னொரு தடவை மோடி வந்துட்டார் அப்படின்னா இந்தியாவை நாம எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அகதிகளா வெளியேற்று வெளியேற கூட நமக்கு இடம் கிடையாது. இலங்கையிலிருந்து அடிச்சு துரத்துனாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து அகதிகளா ஒரு ஓரமா இடம் கொடுத்துருக்குறாங்க. இங்கிருந்து துரத்துனாங்கன்னா நம்ம போறதுக்கு போக்கற்றவர்களா ஆயிருமோ ஒழிய நமக்காக எதிர்த்து நின்று போராடுறதுக்கான ஒரே ஒரு கடைசி பிள்ளை செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இருக்கிறார ஒழிய அவரை தற்காத்து தக்க வைத்து அவரை வெல்ல வைத்து நம்ம அவர் ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சுட்டு அவன் அவர் கீழ் நடத்துற ஆட்சி நிர்வாகத்துல நம்ம நிம்மதியாகவும் மன அமைதியாகவும் அடுத்த பிள்ளைகளோட த அடுத்த பிள்ளை தலைமுறைகளை எதிர்காலத்தையோட வளமாக்குவதும் வ வலிமையாக்குவதும் செந்தமிழன் சீமான் கையில தான் இருக்கு. அதுக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அது வலிமை சேர்க்குமே ஒழிய மற்ற கட்சிகளை தமிழகத்திலிருந்து அறவே ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களோட கொள்கை. நன்றி.
ஆ ஆமாம், நிற்க கரெக்ட்.
தம்பி, க- சீமான் அவர்கள் வந்து கலைஞர் பேரை வைக்கணும்னா டாஸ்மார்க் தான் வைக்கணும்னு சொல்றாரு. உங்க கருத்து என்ன?
ஆனால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதாண்ணா. அண்ணன் வந்து இப்போ வந்து ஒரு ஒரு மேடையில் அவர் ஒரு க கருத்து சொல்லிட்டு இருக்காரு. கலைஞர் பேர் வந்து ஒயின் ஷாப்புக்கு மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் நம்ம வந்து ஒன்றும் இது பண்ண போகிறது இல்லை. திருப்பி திருப்பி நம்ம வந்து உதயசூரியன் இரட்டலைக்கு ஓட்டை போட்டு நம்ம வந்து நாசமாக தான் போயிட்டு இருக்கோம். இத்தனை இத்தனை வருஷமாக நம்ம வந்து ஆண்டு என்னத்தை பண்ணான்னு நம்மளுக்கும் தெரில. அண்ணனுக்கு தான் அண்ணன் தான் நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டு கரெக்டாக இருப்பார். அவரோட கருத்து வந்து இன்னும் நம்ம வெளியே பேசியே ஆகணும். ஏன்னா இது பிஜேபியோட ஆளுங்கனால நம்மளோட சின்ன வந்து பறிக்க போயிருக்கு. அது வந்து ஒரு ரொம்ப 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 கண்டிக்கிற கண்டிக்கமான ஒரு விஷயம் தான் அது. அப்படி இருக்கும்போது ஒளிவே சின்னதுக்கு மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஓட்டு போட்டு தான் ஆகணும். அது வந்து கட்டாயம், தமிழ்நாட்டோட கட்டாயமாக இருக்குது. நான் உண்மையாக கட்டாயமாக இருக்கு.
நன்றிப்பா.